உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் அற்புத மேன்மைகளும் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மீனராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் அதே நேரத்தில் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அன்புக்கு எப்பவுமே துரோகம் நினைக்காம யாரை நம்பி ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் முழுசாக இறங்கிடுவீங்க. ஏதோ நம்ம இறங்கணும், பார்த்தோம், பேசணும் அப்படின்னு எல்லாம் இருக்காது. அப்படி கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய நல்ல மனசால இறங்கி செய்த தொழில் வேலை சார்ந்த ரீதியில் பல உபாதைகளை சந்திச்சிங்க. குறிப்பாக சொல்லணும்னா தொழில் ரீதியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்மளோடு இருக்கிறவங்க ரொம்ப முக்கியம், அவர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்றத பார்த்து பார்த்து நீங்கள் ரிஸ்க் எடுத்து உங்கள் உழைப்பையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் எல்லாத்தையும் போட்டு எவ்வளவோ மேல் நோக்கி வர முயற்சி செய்தீங்க. ஆனால் அவர்கள் அவங்களுடைய சுயநலத்தை பயன்படுத்தி உங்களை பகடக்காயாக பயன்படுத்தி அவர்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு மட்டுமே முயற்சிகள் இருந்ததுனால வெறுங்கையோட அந்த தொழிலிருந்து வெளியில் வந்து இன்றைக்கி சுயமாக ஒரு தொழிலை ஆரம்பித்து நாம் ஒரு நல்ல இலக்கு நோக்கி பயணம் பண்ணலாம்னு நினச்சா கடைசியில் அதுவும் பார்த்தா நல்லா போகுது. பட் ஆனால் வர வருமானத்திற்கு மீறிய செலவினங்கள் இங்கே அதிகரிக்குது. என்னன்னே தெரியல. எது எடுத்தாலும் குழப்பமாக இருக்குது. எதில் ஒரு அடி எடுத்து வச்சாலும் ட்ராப் ஆகுது, பிரேக் ஆகுது. ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குது அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதற்கு காரணம் சொல்ல வேண்டியதே இல்லை. ஒரு புறம் ஜென்ம சனி உங்களை அப்படியே போட்டு அழுத்தி வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால் எந்த முடிவும் போல்டாக இறங்கி செயல்படுத்த முடியல. பல பேருக்கு வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில் தேவையில்லாத விபத்துகளும் அதனால் மன உளைச்சல்களும் குடும்ப ரீதியில் அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தும் அந்த மருத்துவ செலவுகளும் இப்படி வீண் விரயங்களை சார்ந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அது மட்டுமா, வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தன் தன்மானத்தையே சீண்டி தன்னுடைய வேலையை விட்டு தானே வெளியில் வரக்கூடிய அளவுக்கெல்லாமே சில சூழல்கள் நடந்திருக்கும். இதனுடைய விளைவுகள் இன்னைக்கு நாம் வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு ஏதாவது ஒரு இடமாற்றங்கள் அடைஞ்சாவது ஒரு வேலையை அடையலாமே நினைக்கிற அளவுக்கு வெளியில் வந்து எதுக்குமே வழி இல்லாத ஒரு நிலை. அப்போது இந்த இடத்துல நமக்கு ஒரு டேர்னிங் வேணும், இல்லை நம்ம வேலையை பறிபோகிற அளவுக்கு இருக்குது, அந்த வேலையை ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கும் தொழில் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல எஃபெக்டை நம்ம போடுற எஃபர்ட் வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்ற உங்களுக்கும் ஒரு அருமையான அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் 4ஆம் வீட்டில் இருந்து வக்கர நிலையாக மாறி அவர் வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு 4இல் வந்து நிற்கக்கூடிய இந்த தருணம் எப்பவுமே அர்த்தாஷ்டம குருவா அவர் நின்று கடந்த காலகட்டங்களில் நிறைய மன உளைச்சல் உங்களுக்கு கொடுத்திருந்தாலும், அவர் இப்போ உங்களுக்கு என்ன செய்ய போறாருன்னா வக்கர நிலைக்கு மாறி கரெக்டாக 5ஆம் தேதி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வக்கர நிலையில் அங்கே வந்து நிற்கிறார். அப்போது அவர் செய்ய வேண்டிய வேலைக்கு எதிர்மறைவான வேலைகளை செய்து உங்களை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போயிடுவார். திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, 5ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 15ஆம் தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று உங்களுடைய பாக்கியத்தில் நிற்கிறார். அப்போ குடும்பஸ்தானம் பலம் பெறுது. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து நல்ல ஒற்றுமையாக நிற்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகள் ரீதியில் கடந்த காலகட்டங்களில் திருமண விஷயத்தில் ரிஸ்க் எடுத்து செஞ்சு அந்த பாதிப்புகளை சந்திச்சவங்க இப்போ அதை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ட்ராப் ஆனதனுடைய விளைவுகள் என்ன செய்யறது தெரியல. அவர்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வரணும், அவங்க நல்லா படிக்கணும். படிப்பு ரீதியில் எல்லாத்துலேயும் டவுன் ஆகுது. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நட்பு சேர்க்கை சிநேகிதங்கள் ரீதியில் சில பிரச்சனைகள் இருக்கேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் அது சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள், தொழில் சார்ந்த ரீதியில் நடக்கிற நஷ்டங்களை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வளர்ச்சி பாதையில் ஒரு நல்ல குரோத் கிடைக்கும். அப்போ இந்த இலக்கும் ஒரு பலம் பெறும். 9ஆம் வீடுன்றது தந்தை சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ அப்பா வழியில் ஏதோ ஒரு சொத்துக்கள் அது சார்ந்த ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் சார்ந்த அரவணைப்பும் உங்களை வந்து அடையும். ஏன்னா கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் பார்க்கும் பொழுது நீங்கள் ரொம்ப பலவீனம் அடைஞ்சிட்டீங்கன்னு சொல்லலாம். நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்கன்னு சொல்லலாம். அவர்களே உங்களை பார்த்து ஏன் இப்படி நடக்குது அப்படின்ட்டு கேள்வி கேட்குற அளவுக்கு நிலைமை. அப்போ இந்த இடத்துல யாராவது ஒருத்தர் நமக்கு பக்கபலமாக நின்னா நம்ம திறமைக்கும் நம்ம டேலண்ட்டுக்கும் நம்ம பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையலான்ற அந்த நம்பிக்கைக்கு ஒரு பெரும் பலமாக உருவாகும். அப்போ ஏற்பட்ட ஒரு பலம் உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய உங்களை யாராவது ஒருத்தரால் அது நடக்க போகுது. அதுலேயும் நீங்கள் பழகக்கூடிய 10 பேரோ 15 பேரோ அவர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்லதை செஞ்சிருவாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் ஓரிருவரால் 2 பேர் 3 பேரால் உங்களுக்கு நல்லது நடக்க 100% வாய்ப்பு இருக்குது. அதனால் கழுகு பார்வையாட்டம் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஃபோக்கஸ் முழுவதும் சின்ன சின்ன விஷயங்களை கூட கரெக்டாக எடுத்து செயல்படுத்துங்க. அதில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுலேயும் வேலையில் ப்ரமோஷனுக்கே போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த இடத்துல உங்களுக்கு இருக்குது. அதனால் முயற்சியை பலப்படுத்துங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களை இதற்கு முன்னாடி உங்களை பயன்படுத்தி மற்றவங்க மேலே ஏறி போயிருப்பாங்க. இதற்கு மேலே நீங்கள் ஏறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அரசு உத்தியோகத்திற்குரிய பரீட்சையும் முயற்சியும் ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிட்டே இருந்தது, என்னன்னே தெரியல நினச்சவங்களுக்கு இப்போ சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக 100% உங்கள் 10ஆம் வீட்டில் செவ்வாய் குரு கரெக்டாக 16ஆம் தேதிக்கு மேலே சேர்ந்து நிற்க போகிறாங்க. கவர்மெண்ட் உத்தியோகம் 100% ஒர்க் அவுட் ஆகிடும். உங்களுடைய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், உங்களுடைய வாங்கின பூமியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், அந்த சூரியன் ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் புதன் 3 கிரகங்களும் இணைந்ததுனால அந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ரைட், அதாவது எழுத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் பேப்பர் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இந்த டாக்குமெண்ட் விஷயங்களும், அப்போது அந்த செவ்வாய் பூமி சம்மந்தப்பட்ட விஷயம், அதே நேரத்தில் சூரியன் அவர் அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்போது கவர்மெண்ட் சார்ந்த பாதிப்புகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதெல்லாம் அழகாக கிளியராகி வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுவும் 10ஆம் இடத்துல அப்போ வேலையில் ஸ்ட்ராங் பண்ணிடுவீங்க. டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் 4ஆம் வீட்டில் வக்ரம் அடைஞ்சா அவரை தான் டைரெக்டாக இந்த 3 கிரகங்களுடைய பார்வை விழப்போகுது. இதில் ஹைலைட்டே உங்களுக்கு ராகு 12ஆம் பாவத்தில் இருக்கிறது. அப்போ 100% பூர்வீக சொத்துக்களை விரயம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது ரொம்ப நாளாக விற்க முடியாத பூர்வீக சொத்துக்களை இப்போ விற்று அதனால் பெரிய ஆதாயத்தை சந்தித்து அதில் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய செட்டில்டு ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதனால் மூவ் பண்ணுங்கள், முயற்சிகள் செய்யுங்க. திருமண முயற்சிகள் இந்த இடத்துல கைக்கூடி வரும். அதிலே ரொம்ப நாளாக புத்திரபாகியம் தடையாக இருக்கிறவங்களுக்கு இப்போ புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷனும் வாய்ப்பும் இந்த இடத்துல கிடைக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம். முயற்சியை பலப்படுத்துங்க, 100% சக்ஸஸ் அடைஞ்சிடுவீங்க. அதுலேயும் நான் சொன்ன இந்த பலன்கள் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போ அந்த பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி, 4க்கு கீழே 3 2 1 0 மாறிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்யும். அது ரொம்ப அவசியம். அப்போது இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் தனக்கு பிடிச்சவங்க, தனக்கு வேண்டியவங்க, தன்னை சார்ந்தவங்க தன்னை விட்டு விலகி போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிச்சிருந்திருக்கும். அப்படி விலகி போனவங்க கூட ஒரு கிரகம் பலம் அடைஞ்சு பரல்கள் பலம் பெறும் பொழுது அந்த இடம் பலம் பெறும். பலம் பெறும் பொழுது உங்களுக்கு பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம்ன்றது செவ்வாய் இல்லையா? அவர்களுடைய பரல்கள் அதிகரித்து அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நிற்கும் பொழுது விலகி போனவங்க உங்களை வந்து சேருவாங்க. அந்த லெவலுக்கு அருமையான அமைப்பு. பாக்கியங்கள்ன்றது அது மட்டும் இல்லை, புத்திர பாக்கியமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே நேரத்தில் ஆரம்ப காலகட்டங்களில் இருந்து பிரச்சனையிலே இருக்கே, நமக்கு கடன் சுமைகள் நீங்கி வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் தோல்வியை சந்திக்காமல் வெற்றிப்படியை நோக்கி போயிட்டே இருப்பீங்க. அப்படி ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு பெரும் மேன்மையை உருவாக்கி கொடுக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.